எப்படி தான் குழம்பு மிளகாய் பொடி தயார் பண்ணாலும் கம கமன்னு மனம் வர மாட்டேதா? அப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி மிளகாய் பொடி செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே மணம் மணக்குங்க. ஸோ இது வந்து எல்லா குழம்புக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். மெயினாக வந்து காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்புக்கு இந்த பொடியை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாங்க. ஸோ இந்த மாதிரி பொடியை தயார் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த மழை காலத்தில் அவசரமாக நீங்கள் குழம்பு வைக்கும் போது இந்த ஒரே பொடி மட்டும் போட்டு ஒரு நிமிஷத்தில் குழம்பு வச்சிடலாங்க. ஸோ இந்த சூப்பரான மிளகாய் பொடியை எப்படி அரைக்கலான்றதை பார்த்திடலாம் வாங்க. Welcome to Taste and Taste Kitchen. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாலா பொருட்கள் தான் நான் இதில் சேர்க்க போகிறேன். இந்த மசாலா பொருட்களை வச்சுட்டு நம்ம எல்லா வகையான குழம்புகளுக்கும் இந்த மசாலா பொருட்கள் நீங்கள் சேர்த்துக்கலாம். மெயினாக வந்து நான் சொன்ன குழம்புகள் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி வந்து தனியாக வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். குழம்பு மிளகாய் பொடி தூள்ன்றது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான டிஃப்ரெண்ட் ஆஃப் ஸ்டைலில் தாங்க அரைப்பாங்க. அதாவது சில பேர் வந்து காரமாக அரைப்பாங்க, சில பேர் காரம் கம்மியாக அரைப்பாங்க. நான் மெயினாக வந்து இந்த பொடியை வந்து காரக்குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்புக்கு தாங்க அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இதில் தான் இந்த காரக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாம் செஞ்சு பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சு. எங்கள் ஊர் செட்டிநாடு ஸ்டைலில் தான் நான் வந்து இந்த மிளகாய் தூள் அரைக்கிறேன். ஸோ வாங்க எப்படி அரைக்கலாம்னு பார்த்துலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து காரம் கம்மியாக தாங்க இந்த மிளகாய் தூள் அரைக்க போகிறேன். அதனால் 1 கிலோ மிளகாய் தான் நான் எடுத்திருக்கேன். 1 கிலோ மிளகாய்க்கு 1.5 கிலோ மல்லி எடுத்திருக்கேங்க. ஸோ உரப்பு வந்து கம்மியாக சாப்பிட்றவங்க இந்த அளவு எடுத்துக்கோங்க. உரப்பு அதிகமாக வேணுன்றவங்க சரிக்கு சமமாக எடுத்துக்கலாம். 1 கிலோ மிளகாய்க்கு நான் 1.5 கிலோ மல்லி எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி பெரிய பாக்கெட் ஒரு பாக்கெட், சின்ன பாக்கெட் ஒரு பாக்கெட் மல்லி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம். நாட்டு மல்லியாக எடுத்துக்கோங்க. நாட்டு மல்லி தான் ரொம்பவே மணமாக வாசனையாக இருக்கும். அதனால் எப்போவுமே நாட்டு மல்லி எடுத்துக்கோங்க. அதுபோல் நம்ம மிளகாய் எடுக்கும் போது ரொம்ப வந்து ஈரம் காய்ச்ச மிளகாயை வாங்காதீங்க. ஈரம் இருந்துச்சுன்னா மிளகாய் வந்து நல்லா வந்து காயாதுங்க. இந்த மழை காலத்தில் நம்ம வந்து நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். அதனால் மிளகாயை நல்லா காஞ்ச மிளகாயை எடுத்துக்கோங்க. ஸோ மழை காலன்றதுனால வெயிலே அடிக்கலாங்க. இன்றைக்கி தான் வெயில் அடிச்சிச்சு. அதனால் மாடியில் வந்து நான் காய வைக்கிறேன். மாடி நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோங்க. அதனால் க்ளீனாக தான் இருக்குது. ஒரு மண்ணு கூட கிடையாது. நான் கூட்டி சுத்தம் பண்ணி தொடச்சி தாங்க வந்து இப்போ வந்து இந்த மிளகாயை வந்து காய வச்சிருக்கேன். நல்லா காயட்டும். நல்லா ஏன்னா வெயில் போடுறதே கம்மியான டைம் தாங்க. நான் தகரத்துலையோ பேப்பர்லையோ போட்டேன்னா சூடு வந்து ஏற மாட்டேது. அதனால தான் இந்த மாதிரி வந்து க்ளீனான தரையில் கூட்டி சுத்தம் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். இப்போ மல்லி வந்து 1.5 கிலோ காய வச்சுக்கோம். 1 கிலோ மிளகாய் காய வச்சிருக்கேன். இது ரெண்டுமே வந்து நல்லா காயட்டுங்க. இப்போ அடுத்ததாவது நம்ம கமகமக்கிற வீட்டு குழம்பு மிளகாய் பொடி தயார் செய்கிறதுக்கான மசாலா பொருட்கள் என்னென்ன அளவுகள்ன்றதை பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு முதல்ல வந்து நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. துவரம் பருப்பு கரெக்டாக 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். சில பேர் வந்து கடலைப்பருப்பு, அதாவது இப்போ கடலைப்பருப்பு வறுத்து போட்டால் வந்து நொர கூட்டும், இல்லாட்டி அடி பிடிக்கும்னு யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி வேணான்றவங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து கடலைப்பருப்பு எனக்கு தேவைப்படுங்க, ஏன்னா திக்னஸாக இருக்குன்றதுக்காக நான் 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி 200 கிராம் வந்து ஜீரக பொடி எடுத்துக்கலாம். ஜீரகம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் ஜீரகம் எடுத்திருக்கேன். சோம்பு மட்டும் கம்மியாக எடுத்திருக்கேன். அதாவது 150 கிராம் எடுத்திருக்கேங்க. 150 கிராம் வந்து போதுமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே சிக்கன் மட்டன் குழம்பு எல்லாத்துலேயுமே வந்து சோம்பு அதிகமாக தாளிக்கும் போதும் சரி, தேங்காய் அரைச்சி ஊற்றும் போதும் சேர்த்துப்போம். அதனால் சோம்பு கம்மியாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 100 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து மிளகு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ வறுக்கிறதுக்கு முன்னாடி அரிசி எடுத்துக்கோம். அரிசி பார்த்திங்கன்னா 200 கிராம் அளவுக்கு புழுங்கல் அரிசி, நல்ல புழுங்கல் அரிசியாக எடுத்திருக்கேன். அடுத்ததாவது நம்ம விரலி மஞ்சள் ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது மட்டும் தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். இந்த பொருட்கள்லாம் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம வறுத்து எடுக்கணுங்க. வறுக்கும் போது ரொம்ப கரிஞ்சிராமல் நல்லா மிதமான சூட்டில் நல்லா வாசனை வர ஸ்டேஜில் வந்து இறக்கி வச்சிருங்க. ஃபஸ்ட்டு நம்ம துவரம் பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம்.
இந்த துவரம் பருப்பு போடும்போது குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்குங்க. அதே மாதிரி நான் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் கடலைப்பருப்பு பிடிக்காதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு குழம்பு நல்ல திக்னஸ் வேணும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். அடுத்து சோம்பு, இது வந்து வாசனையாக இருக்கும். நம்ம மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே வந்து சோம்பு வந்து ரொம்பவே அதிகமாக தேவைங்க. அதே மாதிரி ஜீரகமும் வந்து சேர்ப்போம் நம்ம வறுத்தெடுத்து. அதனால் ஜீரகமும் நான் சேர்த்துருக்கேன். நான் சாம்பாருக்கு வந்து தனி பொடி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து மெயினாக காரக்குழம்புக்கு தான். இப்போ வந்து மிளகு வந்து இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். ஓவரால் இந்த வறுத்து எடுத்தது எல்லாத்தையும் தனியாக வச்சுக்குவோம். இப்போ வந்து பொரி அரிசி, அதாவது அரிசியை வந்து பொரிச்சு எடுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லேஸ் லேஸாக பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பொரிஞ்சு வரும் அரிசி. நீங்கள் அரிசியாக போடுறதோட இந்த மாதிரி வறுத்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிருச்சு நமக்கு எடுத்து வச்சது. இப்போ அதோட விரலி மஞ்சளை ஒன்று ரெண்டாக தட்டி வச்சிடணும். தட்டி வச்சுட்டு நல்லா காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை இல்லாதவங்க கருவேப்பிலை பொடி கூட நீங்கள் குழம்பு அப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை எனக்கு காஞ்சது பழைய கருவேப்பிலை இருந்ததுங்க, அதில் சேர்த்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நமக்கு மிளகா காஞ்சிருச்சான்னு சொல்லி நம்ம போய் பார்ப்போம் வாங்க. காலையில் 10 மணிக்கு போட்டேங்க மிளகாய். இப்போ சாயங்காலம் 4 மணி ஆயிடுச்சு. நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். உடச்சி பார்த்தாவே நல்லா பொறு பொறுன்னு வருது. இப்போ மல்லியும் நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் மல்லியும் நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ரைஸ் மில்லில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். வா, ரொம்பவே சூப்பராக கம கமன்னு சொல்லிட்டு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்கள். இப்போவே வாசனை கம கமன்னு வருது. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் வந்து வீட்டு குழம்பு மிளகாய் பொடி அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிளகாய் பொடி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான குழம்பு மிளகாய் பொடி எப்படி அரைக்கிறதுன்ற வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you, bye, see you.